கோவை பந்தய சாலையில் உள்ள தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக தேவேந்திர இலக்கிய மன்றம் சார்பாக எஸ்சிஏ பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை தொடர்பாக நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டம். தேவேந்திர இலக்கிய மன்றம் அமைப்பின் சார்பில் தமிழக அரசை வலியுறுத்தி கவனஈர்ப்பு கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம் கோவை பந்தய சாலையில் உள்ள தெற்கு வட்டாட்சியர் அலுவலகத்தின் முன்பாக நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தேவேந்திர இலக்கிய மன்ற நிறுவனரும் முன்னாள் வணிக வரி துணை ஆணையருமான காசி மைந்தர் பழனிசாமி தலைமை தாங்கினார். தொடர்ந்து நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மத்திய மாநில அரசுகள் தேவேந்திர குல வேளாளர்களை எஸ்சிஏ பட்டியலில் இருந்து விடுவித்து எம்பிசி பட்டியலில் சேர்த்திட வேண்டும் எனவும், தற்பொழுது உள்ள எஸ்சி பட்டியல் இடஒதுக்கீட்டில் பதினெட்டு சதவிகிதத்தில் ஆறு சதவிகித இடஒதுக்கீட்டை எம்பிசி பட்டியலில் சேர்த்து அதில் தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களுக்கு உள்ஒதுக்கீடாக அமலாக்கிட அரசு ஆணை பிறப்பித்திட வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். மேலும் இந்திய நாட்டின் பிரதமர், தமிழக முதல்வர், தமிழக அரசின் டெல்லி பிரதிநிதி, தமிழ்நாடு அரசின் பட்டியல் பழங்குடியின நலத்துறை கூடுதல் செயலாளர் மற்றும் ஒன்றிய அரசின் எஸ் சி எஸ் டி நல ஆணையர் என பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகளிடம் இது குறித்த மனுக்களாகவும் கோரிக்கைகளாகவும் வழங்கியுள்ளதாகவும், உடனடியாக மத்திய மாநில அரசுகள் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கும் காலம் வரையிலும் உத்தேசமாக ஆறு சதவிகித இடஒதுக்கீட்டை எஸ்சி பட்டியலில் இருந்து நீக்கி தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு எம்பிசி பட்டியலில் இணைத்து உள் ஒதுக்கீடாக வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியின் மாநில துணைத் தலைவரும் வழக்கறிஞருமான புஷ்பானந்தம், பன்னாடி அசோக், அந்தியூர் காமராஜ், வளரும் தமிழகம் கட்சி சந்திரன், செந்தில் லாரன்ஸ், வளரும் தமிழகம் கட்சி சுந்தர்ராஜ், வழக்கறிஞர் சிவக்குமார், செந்தில், பேரூர் ரத்தினம், ஆசிரியர் கிருஷ்ணமூர்த்தி, புளியகுளம் அறிவழகன், புளியகுளம் பிரபு, பாக்கியலட்சுமி ரேஷன் கடை கோபி, ஓய்வு பெற்ற இன்கம் டேக்ஸ் ஊழியர் ரமேஷ், பட்டக்காரர் தேவராசு, டாஸ்மாக் மணிமாறன், அரசு ஊழியர் சங்க தலைவர் ஆறுமுகம், சதாசிவம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.